திருப்பரங்குன்றத்தில்
முருகன்னாலே அழகும் அறிவும் நிறைஞ்ச உருவந்தான் நம்ம கண்ணு முன்னால வரும். தமிழ் கடவுளான முருகனுக்கு தமிழகம் முழுக்க நிறைய கோயில்கள் இருந்தாலும் ஆறு கோயில்களை மட்டும்தான் படை வீடுன்னு சொல்றோம். அதுக்கு என்ன காரணம்னு தெரியுமா? முருகப்பெருமானோட அவதார நோக்கமே சூரனை சம்ஹாரம் செய்யறது தான். இந்த சூரசம்ஹாரம் முருகனோட எல்லா கோயில்கள்லயும் ரொம்ப சிறப்பா நடக்கும். ஆனா ஒரே ஒரு படை வீட்டுல மட்டும் வருஷத்துக்கு மூணு தடவை சூரசம்ஹாரம் நடக்கும். அது எந்த கோயில்னு தெரியுமா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு முருகனோட ஆறுபடை வீட்டுல எந்த கோயிலுக்கு போயிருக்கீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. தமிழகம் முழுக்க நிறைய முருகன் கோயில்கள் இருந்தாலும் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலைங்கிற ஆறு கோயில்களை மட்டும் படை வீடுன்னு சொல்றோம். அது என்ன படை வீடு? போருக்கு போற தளபதி தன்னோட படைகளோட தங்கி இருக்கிற இடத்தை தான் படை வீடுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பார்த்தா சூரபத்மனை வதம் செய்யறதுக்காக முருகப்பெருமான் படைகளோட தங்கியிருந்த தலம் திருச்செந்தூர் மட்டும்தான். மத்த அஞ்சு தலங்களுக்கும் சூரசம்ஹாரத்தோட தொடர்பே கிடையாது. அப்புறம் ஏன் முருகனுக்கு ஆறுபடை வீடு வந்துச்சு தெரியுமா? புலவர்கள் பொதுவா அரசர்கள் கிட்ட போய் தன்னோட புலமைய காட்டி பாட்டு பாடி பரிசு வாங்குவாங்க. அப்படி நல்ல விதமா பரிசு கொடுக்கிற மன்னர்களை பத்தி தன்னை மாதிரி இருக்கிற மத்த புலவர்கள் கிட்ட சொல்லி அவங்களையும் அங்க அனுப்புவாங்க. இப்படி செய்யறதுக்கு தமிழ்ல ஆற்றுப்படுத்துதல்னு பேரு. ஒவ்வொரு புலவர்கிட்டையும் போய் விவரமா சொல்ல முடியாதுன்னு பொருள் கொடுத்து வாழ்வளிக்கிற மன்னர்களை பத்தி நூலாவே எழுதி வச்சிடுவாங்க. அப்படி எழுதப்பட்ட நூல்களுக்கு ஆற்றுப்படை நூல்கள்னு பேரு. செந்தமிழ் கடவுளான கந்த கடவுளோட செம்மையான பண்புகளை பாராட்டி அவன்கிட்ட அருள் பெறலாம்னு நக்கீரர் எழுதிய நூல்தான் திருமுருகாற்றுப்படை. தமிழ்ல எழுதின முதல் பக்தி நூல்ங்கிற பெருமையும் இந்த திருமுருகாற்றுப்படைக்கு இருக்கு. ஆற்றுப்படுத்தும் போது பரிசளிக்கிற மன்னன் வாழ்ற ஊரை சொல்லி அங்க போங்கன்னு புலவர்கள் பாடி வைப்பாங்க. ஆனா நக்கீரரோ முருகனை காட்டி ஆற்றுப்படுத்துகிறார். அப்படி ஆற்றுப்படுத்தும் போது முருகப்பெருமான் குடிகொண்ட ஆறு ஊர்களுக்கு போக சொல்லி ஆற்றுப்படுத்துகிறார். நக்கீரர் குறிப்பிட்ட ஆற்றுப்படை வீடுகள் எண்ணிக்கையில ஆறா இருந்ததால நாளடைவில பேச்சுவாக்குல மருவி ஆறுபடை வீடுகள்னு மாறியிருக்கு. மனிதன் இந்த பூமியில நிறைவான வாழ்க்கை வாழ ஆரோக்கியம், உறவுகள், பொருளாதாரம், பாதுகாப்பு, ஆளுமை, ஞானம் இதெல்லாம் நிறைவா இருக்கணும். இத பூர்த்தி செய்யும் சக்தியுள்ள இடங்கள்ல ஆறுமுகனோட ஆலயங்கள் ஆறுபடை வீடுகளா இருக்கு. உறவுக்கு திருப்பரங்குன்றம், பாதுகாப்புக்கு திருச்செந்தூர், ஞானத்துக்கு பழனி, ஆரோக்கியத்துக்கு சுவாமிமலை, ஆளுமைக்கு திருத்தணி, பொருளாதாரத்துக்கு பழமுதிர்ச்சோலைன்னு முருகன் ஆறு தலங்கள்ல பக்தர்களுக்கு கேட்கிற வரம் தர்ற கற்பக விருட்சமா இருக்கான். நாம அந்த ஆறுபடை வீடுகள் பத்தி தனித்தனியா தெளிவா முழுமையா தெரிஞ்சுக்க போறோம். அந்த வரிசையில முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். வருஷத்துல மூணு தடவை சூரசம்ஹாரம் நடக்கும் இடமும் திருப்பரங்குன்றம் தான். ஐப்பசி மாத கந்தசஷ்டி, தை மாத தெப்ப திருவிழா, பங்குனி மாத பெருவிழான்னு இந்த மூணு உற்சவ காலங்கள்லயும் இங்க சூரசம்ஹாரம் நடக்கிறது வழக்கம். அதோட இந்த தலத்துல முருகப்பெருமானுக்கு ஆடு, மயில், யானை, சேவல்னு நான்கு வாகனங்கள் அமைஞ்சிருக்கு. மதுரையில இருந்து தென்மேற்கு திசையில சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு திருப்பரங்குன்றம். முருகன் அசுரர்களை எதிர்த்து மூணு இடங்கள்ல போர் செஞ்சாரு. கடல்ல போர் செஞ்ச இடம் திருச்செந்தூர், நிலத்துல போர் செஞ்ச இடம் திருப்பரங்குன்றம், வானத்துல போர் செஞ்ச இடம் திருப்போரூர். இதுல மாயை அடங்கின இடம் திருச்செந்தூர், ஆணவம் அடங்கின இடம் திருப்போரூர், கன்மம் அடங்கின இடம் திருப்பரங்குன்றம்னு ஞானிகள் சொல்றாங்க. முருகனோட முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு தேவார திருத்தலங்கள்ல ஒன்னாவும் இருக்கு. இந்த தலத்தை நக்கீரர், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர்னு எல்லாரும் போற்றி பாடியிருக்காங்க. இந்த கோயிலோட வரலாற முதல்ல பார்க்கலாம். ஒரு சமயம் கைலாயத்துல சிவபெருமான் பார்வதி தேவிக்கு ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தோட பொருளை உபதேசிக்கிறாரு. தாய் மடியில இருந்த முருகப்பெருமானும் அந்த உபதேசத்தை கேட்டுடுறாரு. புனிதமான மந்திரங்களோட பொருளை குருவின் மூலமா தான் தெரிஞ்சுக்கணும். மறைமுகமா தெரிஞ்சுக்கிறது சரியான முறை கிடையாது. அது பாவம்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. முருகப்பெருமானே பிரணவ மந்திரத்தையும் அதோட உட்பொருளையும் பிரம்மதேவனுக்கு உபதேசம் செஞ்சிருந்தாலும் சிவபெருமானும் முருகப்பெருமானும் ஒருவரே ஆனாலும் இந்த நிகழ்வு உலக நியதிக்கு மாறா அமைஞ்சிட்டதால அது குற்றம்னு ஆயிடுது. இந்த குற்றத்திற்கு பரிகாரம் செய்ய முருகப்பெருமான் திருப்பரங்குன்றத்திற்கு வந்து தவம் செய்ய தொடங்குறாரு. தை மாதம் பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு சிவபெருமானும் பார்வதியும் முருகப்பெருமான் முன்ன தோன்றி அவரோட தவத்தை மெச்சியிருக்காங்க. இவங்க காட்சி கொடுத்த இடம் திருப்பரங்குன்றத்துல இருக்கிற மீனாட்சி சொக்கநாதர் கோயில். திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் கோயிலுக்கு போற பக்தர்கள் முதல்ல மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபாடு செஞ்சுட்டு அடுத்து முருகப்பெருமான வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லதுங்கிறது இங்க ஐதீகமா கடைபிடிக்கப்படுது. முருகப்பெருமானோட அவதார நோக்கமே சூரபத்மனையும் அவனோட சேனைகளையும் அழிச்சு தேவர்களை காக்குறது தான். அதன்படியே சூரபத்மனை அழிச்சு அவனை சேவலும் மயிலுமா மாத்தி தன்னோட வாகனமும் கொடியுமா ஆக்கிட்டு அருள் செய்கிறாரு. இதனால துன்பத்துல இருந்து விடுபட்ட தேவர்கள் மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. முருகப்பெருமானுக்கு நன்றி செலுத்துற விதமா இந்திரன் தன் மகளான தெய்வானைய முருகனுக்கு திருமணம் செஞ்சு தர விரும்புறான். இதன்படிதான் முருகன் தெய்வானை திருமணம் திருப்பரங்குன்றத்துல நடந்துச்சு. இந்த திருமணத்தை பிரம்மதேவர் தான் நடத்தி வச்சிருக்காரு. சூரிய சந்திரர்கள் தீபத்தை தாங்கி நின்னுட்டு இருக்க, பார்வதி பரமேஸ்வரரோட பேரானந்த நிலையில நிற்க, இந்திரன் தாரை வார்த்து கொடுக்க முருகப்பெருமான் தெய்வானைய திருமணம் செஞ்சுக்கிட்டதா திருப்பரங்குன்ற புராணம் சொல்லுது. அடுத்து இந்த கோயிலோட அமைப்பை பத்தி பார்க்கலாம். இங்க அருள் செய்யற சிவபெருமான் சத்தியகிரீஸ்வரர்னு அழைக்கப்படுறாரு. இந்த கோவில் கருவறை மத்த கோவில்கள் மாதிரி இல்லாம பெரிய அளவுல அஞ்சு தெய்வங்களோட இருப்பிடமா இருக்கு. சத்தியகிரீஸ்வரர், பவளக்கனிவாய் பெருமாள், கற்பக விநாயகர், சுப்பிரமணியர், துர்க்கையம்மன்னு அஞ்சு தெய்வங்களும் மூலஸ்தானத்தை ஒட்டுன ஒரே குடைவரையில அருள்பாலிக்கிறாங்க. பெரும்பாலும் எல்லா முருகன் கோயில்லையும் முருகப்பெருமான் நின்ற கோலத்துலதான் காட்சியளிப்பாரு. ஆனா இங்க அமர்ந்த கோலத்துல, அதுவும் தெய்வானைய மனம் முடிச்சு திருமண கோலத்துல காட்சி தர்றாரு. இவருக்கு பக்கத்திலேயே நாரதர், இந்திரன், பிரம்மா, வீணை இல்லாம நின்ற கோலத்துல சரஸ்வதி, சாவித்ரி ஆகிய தெய்வங்களும் இருக்காங்க. சூரிய சந்திரர்களும் கந்தர்வர்களும் திருமண கோலத்தை வானத்துல இருந்து தரிசிக்கிற விதமா இந்த கருவறை சன்னதி அமைக்கப்பட்டிருக்கு. முருகப்பெருமானுக்கு கீழே அவரோட வாகனங்களான மயிலும் ஆடும் இருக்கு. இது மற்ற தலங்கள்ல காண கிடைக்காத ஒரு அபூர்வ காட்சி. கருவறையோட இடது பக்கத்துல கிழக்கு பார்த்த மாதிரி மலைய கொடைஞ்சு சத்தியகிரீஸ்வரர் லிங்க திருமேனியா காட்சி தராரு. கருவறையில முருகப்பெருமானோட காலடியில யானை ஒண்ணு இருக்கு. இந்திரனோட மகளான தெய்வானைய வளர்த்த ஐராவதம் யானை தான் அவளை பிரிய மனமில்லாம தெய்வானைக்கும் முருகப்பெருமானுக்கும் சேவை செய்ய இங்கேயே தங்கிட்டதா சொல்றாங்க. இங்க இருக்கிற துர்க்கையம்மன் சன்னதிக்கு எதிரில தான் கொடிமரமும் ராஜகோபுரமும் இருக்கு. கருவறையில துர்க்கைக்கு இடதுபுறமா கற்பக விநாயகர் கையில கரும்போட தாமரை மலர் மேல அமர்ந்த நிலையில காட்சி தர்றாரு. அவரை சுத்தி பல ரிஷிகள் வணங்கினபடி காட்சி தர்ற இந்த அமைப்பு வேற எந்த கோயில்லையும் கிடையாது. இந்த கோவில்ல கருவறைக்கு மேல விமானம் இல்லாததால மலையையே விமானமா வணங்குறாங்க. சிவபெருமான் மலை வடிவத்திலேயே இங்க அருள் செய்யறாரு. இந்த கோயிலின் கோபுர வாசலுக்கு முன்னால சுந்தரபாண்டியன் மண்டபம் இருக்கு. இந்த மண்டபத்தோட தூண்கள்ல எல்லாம் யாளிகள், குதிரை வீரர்கள், சிவபெருமானோட திரிபுர தகனம், நர்த்தன விநாயகர், துர்க்கை, தெய்வானை, வீரபாகு தேவர், தெய்வானையோட திருமண கோலம்னு அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகளோட இருக்கு. இந்த மண்டபத்தை அடுத்து ஏழு நிலைகள் கொண்ட ராஜகோபுரமும் கல்யாண மண்டபமும் இருக்கு. கல்யாண மண்டபத்தோட கிழக்கு பகுதியில லட்சுமி தீர்த்தமும் மேற்கு பகுதியில பிரம்மனால உண்டாக்கப்பட்ட பிரம்மகூபம்ங்கிற சந்நியாச கிணறும் அமைஞ்சிருக்கு. இந்த கிணத்துல மூழ்கி கோவிந்தராத்துவஜன்கிற பாண்டிய மன்னனுக்கு வெண்குஷ்ட நோய் நீங்கினதா வரலாறு சொல்லுது. இப்பவும் நீரிழிவு முதலான நோய்கள் எல்லாம் இந்த தீர்த்தத்துல நீராடுனா நீங்கிடும்னு பக்தர்கள் சொல்றாங்க. இந்த தீர்த்த நீர் தான் அபிஷேகத்துக்கு பயன்படுது. கல்யாண மண்டபத்துக்கு அடுத்து கொடிமர மண்டபம் இருக்கு. இங்க கொடிமரத்துக்கு முன்ன மயில், நந்தி, மூசிகம்ங்கிற மூன்று வாகனங்கள் இருக்கிறது ரொம்ப அபூர்வமான அம்சமா இருக்கு. கொடிமர மண்டபத்துக்கு பக்கத்துல மகா மண்டபம் இருக்கு. இந்த மகா மண்டபத்தோட முகப்புல நந்திகேஸ்வரர் அவரோட மனைவி காலகண்டியோட இருக்கிறாரு. திருப்பரங்குன்றத்துல பிரகாரம் கிடையாது.
சிவனே மலை வடிவமா இருக்கிறதாலையும் குடைவரை கோயிலா இருப்பதாலையும் இங்க பிரகாரம் இல்ல. மலையை சுத்தி கிரிவலம் மட்டும்தான் போக முடியும். அம்பாள் ஆவுடைய நாயகி தனிச்சன்னதியில தெற்கு பார்த்து இருக்காங்க. இங்கதான் சூரசம்ஹாரத்தப்போ சுப்பிரமணியர் வேல் வாங்குவாரு. சுப்பிரமணியரோட தரிசனத்துக்காக தேவர்களும் மகரிஷிகளும் வெண்ணிற மயில்களா மாறி இங்க வசிக்கிறதா சொல்றாங்க. சுப்பிரமணியரோட கோயிலுக்கு எதிர ஆதி சொக்கநாதர் இருக்காரு. இங்க இவர் தான் பிரதான மூர்த்தி. விழா காலங்கள்ல இவருக்கு தான் கொடியேத்துறாங்க. இருந்தாலும் முருகனும் சிவபெருமான் வடிவம்ங்கிறதால அவர்தான் வீதி உலா வர்றாரு. பொதுவா எல்லா கோவில்கள்லயும் மகாவிஷ்ணுவுக்கு எதிர்ல அவரோட வாகனமான கருட பகவான் கைகூப்பி வணங்கினபடி இருப்பாரு. ஆனா இந்த கோவில்ல மகாவிஷ்ணுவுக்கு எதிர்க்க சிவபெருமான் இருக்காரு. கருடாழ்வார் சண்முகர் மண்டபத்துல கார்த்திகை முருகனுக்கு பக்கத்துல வடக்கு நோக்கி இருக்காரு. இங்க சிவபெருமானுக்கு எதிர பவளக்கனிவாய் பெருமாள் மகாலட்சுமியோட அமர்ந்த கோலத்துல இருக்காரு. சிவனுக்கு எதிர நந்தி இல்ல, பெருமாளுக்கு எதிர கருடன் இல்ல. நேருக்கு மாறா சிவனும் பெருமாளும் எதிர் எதிர இருக்காங்க. அதனால இந்த கோயில் மால்விடை கோயில்னு அழைக்கப்படுது. இந்த பவளக்கனிவாய் பெருமாள் தான் மதுரையில நடக்கிற மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கு சொக்கருக்கு மீனாட்சிய தாரை வார்த்து கொடுக்க போவாரு. ஆரம்ப காலத்துல திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு பின்னால இருக்கிற தென்பரங்குன்றம் குடவரை கோயில் தான் பிரதான கோயிலா இருந்திருக்கு. இந்த கோயில் சேதமடைஞ்சதுனால மறுபக்கத்துக்கு மாத்தி முருகப்பெருமான வடக்கு திசை பார்த்த மாதிரி திருப்பி அமைச்சிருக்காங்க. அதனால திருப்பிய பரங்குன்றம்னு அழைக்கப்பட்ட இந்த ஊர் காலப்போக்குல திருப்பரங்குன்றம்னு மருவி இருக்குன்னு சொல்றாங்க. அருணகிரியார் தன் பாடல்கள்ல தென்பரங்குன்றுரை பெருமாளேன்னு தான் பாடியிருக்காரு. இப்பவும் இங்க மூலவர் சிவபெருமான் தான். முருகன் தெய்வானைய திருமணம் செஞ்ச தலம்ங்கிறதால முருகனுக்கு முக்கியத்துவம் தரப்பட்டு சுப்பிரமணிய சுவாமி கோயிலா இது மாறிடுச்சு. அறுபடை வீடுகள்ல இங்க மட்டும்தான் முருகனுக்கு அபிஷேகம் செய்யறது கிடையாது. இவருக்கு புனுகு மட்டும்தான் சாத்தப்படுது. முருகன் குடைவரை மூர்த்தியா இருக்கிறதாலதான் இந்த ஏற்பாடு இங்க இருக்கு. புரட்டாசி மாதத்துல வர்ற கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முருகன்ட்ட இருக்கிற வேலை மலையில இருக்கிற காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு எடுத்துட்டு போய் அங்க வச்சு அபிஷேகம் செய்வாங்க. ஆறுபடை வீடுகள்ல வேலுக்கு அபிஷேகம் நடக்கிறது இந்த கோயில்ல மட்டும்தான். வேலுக்கு ஏன் இந்த முக்கியத்துவம்னா சூரசம்ஹாரம் முடிஞ்சு வேலுடன் முருகன் இங்க வந்து அமர்ந்ததுதான் காரணம். திருப்பரங்குன்றத்தோட அடிவாரத்துல கிழக்கு பக்கமா சரவண பொய்கை அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமான் தன்னோட வேலை வச்சு இந்த பொய்கைய உருவாக்கியிருக்காரு. யாருக்காக தெரியுமா? நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேனு சிவபெருமானையே எதிர்த்த நக்கீரருக்காகத்தான். அது என்ன வரலாறுன்னு தெரியுமா? தருமையோட பாடல் பிழையா இருந்ததுக்காக சிவபெருமானையே எதிர்த்து பேசினாரு நக்கீரர். இதனால நக்கீரருக்கு தோஷம் உண்டாயிடுது. அந்த தோஷம் போறதுக்காக திருப்பரங்குன்றம் வந்து சிவபூஜைய தொடர்ந்து செஞ்சுட்டு வந்திருக்காரு நக்கீரர். அப்ப ஒரு நாள் ஒரு அதிசய காட்சிய பாக்குறாரு.
மரத்துல இருந்து நீர்ல விழுந்த இலை ஒண்ணு பாதி மீனாவும் பாதி பறவையாவும் மாறியிருக்கு. மீன் தண்ணிக்கு இழுக்க பறவை தரைக்கு இழுக்குது. இதனால உண்டான சத்தத்துல நக்கீரரோட சிவபூஜை பாதியிலேயே கலைஞ்சிடுச்சு. சிவ அபராதம் செஞ்சிட்டதா சொல்லி நக்கீரரை கற்கிமுகிங்கிற பூதம் ஒண்ணு சிறையில அடைச்சிடுது. அது வரைக்கும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரை பிடிச்சு வச்சிருந்த அந்த பூதம் ஆயிரம் நபர்கள் ஆனதும் அவங்கள கொன்னு திங்க போறதா சொல்லிட்டு இருந்திருக்கு. நக்கீரர் ஆயிரமாவது நபரா சிறைக்கு வந்ததும் சிவ அபவாதம் செஞ்சு பிடிபட்ட மத்தவங்க எல்லாரும் கதறி அழ ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ நக்கீரர் முருகப்பெருமான நினைச்சு திருமுருகாற்றுப்படை பாடுறாரு. அவரோட தமிழ்லையும் பக்தியிலையும் மகிழ்ந்து போற முருகப்பெருமான் தன்னோட வேலை ஏவி பூதத்தை சம்ஹாரம் செஞ்சிடுறாரு. நக்கீரர் உள்ளிட்ட ஆயிரம் பேரையும் விடுதலையும் செஞ்சிடுறாரு. நக்கீரர் பூதம் தீண்டின பாவம் போக கங்கையில நீராடணும்னு முருகன் கிட்ட சொன்னதும் அவர் தன்னோட வேலை ஒரு பாறை மேல எரிஞ்சு கங்கை நதிய வர வச்சிருக்காரு. அந்த தீர்த்தம் காசி தீர்த்தம்னு இப்பவும் இருக்கு. இது திருப்பரங்குன்றம் மலைக்கு மேல இருக்கு. அதுக்கு பக்கத்திலேயே மேற்கு நோக்கிய சன்னதியில காசி விஸ்வநாதரும் விசாலாட்சி அம்மனும் அருள் செய்யறாங்க. திருப்பதி மாதிரியே திருப்பரங்குன்றம் போயிட்டு வந்தாலும் வாழ்க்கையில திருப்பம் வருங்கிறது பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையா இருக்கு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட எண்ணங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.